எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நரைமுடி போய்விடும் என்று கண்மூடித்தனமாக மக்கள் பின்பற்றும் சில வழிகள் தான். இளமையிலேயே நரைமுடி வந்துடுவதால பலரும் இள வயதிலேயே முதியவர்கள் போன்ற தோற்றத்தை பெறாங்க. இந்த நரைமுடியை போக்க பலரும் தலைமுடிக்கு ஹேர் டைகளை பயன்படுத்துறாங்க. ஆனா ஹேர் டைகள்ல கெமிக்கல்கள் இருப்பதனால முடியின் ஆரோக்கியம் பாழாகும் என்பதை அறிந்து பலரும் இயற்கை வழியை பின்பற்றுறாங்க. அதிலும் ஒரு சில இயற்கை பொருட்கள் நரைமுடியை போக்கும் என்று கண்மூடித்தனமா பின்பற்றுறாங்க. ஆனா அனைத்துமே நரைமுடியை போக்கலாம். இங்கு நரைமுடியை போக்கும் என்று நினைத்து நாம் கண்மூடித்தனமாக பின்பற்றும் சில பொருட்களை தான் நான் இப்ப சொல்ல போறேன். கறிவேப்பிலை. விலை குறைவில் எளிதில் கிடைக்கக்கூடிய கறிவேப்பிலை நரைமுடியை போக்கும் என்று பலரும் நினைப்பாங்க. ஆனா கறிவேப்பிலை சிலருக்கு அழற்சியை உண்டாக்கி நரைமுடியை போக்குவதற்கு பதிலாக அழற்சி தீவிரமாக்கும். இருப்பினும் கறிவேப்பிலை நரைமுடியை போக்குகிறதோ இல்லையோ முடியின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் என்பதுல எந்தவித சந்தேகமுமே கிடையாது. ஓகேவா? அடுத்ததா எலுமிச்சை பழம். பொடுகை போக்க பயன்படுத்தப்படும் எலுமிச்சையை சில நரைமுடியை போக்க பயன்படுத்துவாங்க. ஆனா எலுமிச்சையில உள்ள சிட்ரிக் ஆசிட் தன்மை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நரைமுடியை போக்குவதற்கு பதிலாக தோல் அழற்சியை உண்டாக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் கூறுறாங்க. அடுத்ததா தயிர். நரைமுடியை போக்க தயிரை பயன்படுத்துறீங்களா அப்படின்னா முதல்ல அதை நிறுத்திக்கங்க. உண்மையிலேயே தயிரில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் தன்மை பொடுகை போக்குமே தவிர நரைமுடியை போக்கவே போக்காது. அடுத்ததா பூண்டு. நரைமுடியை போக்க பயன்படுத்தும் மற்றொரு பிரபலமான பொருள் தான் பூண்டு. ஆனா அதில் உள்ள அலிசின் கொலோஜன் உற்பத்தி தூண்டி தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிக்குமே தவிர நரைமுடியை மறைக்காது. ஓகேவா? அடுத்ததா வெங்காயம். தலைமுடியின் வளர்ச்சியை தூண்ட பயன்படுத்தப்படும் ஒரு பொருள் தான் வெங்காயம். இது நரைமுடியை போக்கும் என்று சிலர் பயன்படுத்துவாங்க. ஆனா அதில் உள்ள அதிகப்படியான சல்பர் தலைமுடி உதிர்வதை கட்டுப்படுத்துவதோடு தலைமுடி எளிதில் உடைவதை தடுக்குமே தவிர நரைமுடியை போக்காது போக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.